தென்காசி மாவட்டம் குற்றாலம் மெயின் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. மெயின் அருவியில் நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அனுமதியானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான உடனுக்குடன் செய்திகளை பார்த்து வருகிறோம். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் ரஞ்சித் இணைப்பில் இருக்கிறார், பேசலாம். ரஞ்சித், இது தொடர்பான முழு விவரங்கள்.
நிச்சயமாக அம்ருத், அதாவது தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நேற்று இரவு பெய்த லேசான சாரல் மழையின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள குற்றால அருவிகளில் சற்று தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்பட்டது. இதன் காரணமாக நேற்று இரவு குற்றால மெயின் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை முதல் குற்றால மெயின் அருவியில் மீண்டும் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தண்ணீரானது அருவியில் ஆர்ப்பரித்துக் கொண்டு கொட்டி வரும் நிலையில் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி ஓரமாக நின்று தற்போது சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக குற்றால மெயின் அருவியில் குறைந்த அளவே தண்ணீர் கொட்டும் பகுதியில் தற்போது சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் தண்ணீர் வரத்து மேலும் குறைந்த பின்பு வழக்கம் போல் அனைத்து பகுதிகளிலும் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஆர்ப்பரித்து கொண்டு கொட்டி வரும் தண்ணீரில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் தற்போது ஆனந்த குளியலிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அம்ருத்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரஞ்சித்.